அனைவருக்கும் வணக்கம். இந்த சுவாச பயிற்சி எப்படி செய்வது அப்படிங்கிறது ஒரு பயிற்சி. ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாருக்கு கூற்றை உதைக்கும் குறியது வாமே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. இப்போ இது வந்து எப்படின்னா, குறைஞ்சபட்சம் பசிதாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி தெரியாதவங்க யார் செஞ்சாலும் மரணம் நிச்சயம். சரி, அப்படி எப்படி செய்யறது? வாமத்தில் ஈரெட்டு மாத்திரை பூரித்து, வாமத்தில் ஈரெட்டு மாத்திரை பூரித்து ஏமுற்ற முப்பத்தி ரெண்டு ரேசித்து காமுற்ற பிங்களை கண்ணாக இரண்டு ஓமத்தில் எட்டு எட்டு கும்பிக்கு உண்மையை. அதாவது உள்மூச்சு என்பது பதினாறாகவும் வெளிமூச்சு என்பது முப்பத்தி ரெண்டாகவும் வெளி நிறுத்தம் வந்து அறுபத்தி நாலாக இருக்க வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் வேணால் செஞ்சு பார்க்கலாம். ஏற்கனவே நீங்கள் பயிற்சி பெற்றிருக்கணும். எந்த பயிற்சி? பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி பண்ணியிருக்கணும். மாவு சத்து, கொழுப்பு சத்து இதெல்லாம் புரதத்தை தூக்கி எரிஞ்சுக்கிட்டு நீ இந்த புத்தகத்தை வாங்கி பல முறை நன்கு படிச்சுட்டு இந்த புத்தகத்தின்படி சொல்லுகின்ற ஆசானை சந்திரித்து நீங்கள் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான இந்த புத்தகம் தெரியும். நீங்கள் போய் முறையாக கேட்டிங்கன்னா அவங்க சொல்லி தருவாங்க. இல்லைன்னா கூகுள் மீட்டிங் நடக்குது வாங்க, புரியுதுங்களா? வேறு வழியே கிடையாது. மலிவான கட்டணத்தை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் மாற்றிக்கிங்க. பரிணாம அறிவியல் தெரியல அப்படின்னா ஒவ்வொருவரும் சிக்கி சீரழிவாங்க. சாதாரண உணவை தின்றுவிட்டு பக்தி மார்க்கத்தை பேசணும் பயனில்லை. சாதாரண உணவை தின்றுவிட்டு கர்ம மார்க்கத்தை பேசலாம் பயன் இல்லை. சாதாரண உணவை தின்றுவிட்டு ஞானத்தை ஞான ஞான மார்க்கத்தை பேசலாம் பயன் இல்லை. அகத்தூய்மை செய்தால் மட்டும்தான் யோக மார்க்கம் கிட்டும், ராஜயோகம் கிட்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால சுவாச பயிற்சி என்பது எளிமையானது. இதற்கு முன்பாக அனைத்து நோய்களும் நீங்கப்பட்டவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். ஆனால் கல்வி முறை தப்பாக இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு தொடர்ந்து ரத்தம் கெட்டு உணவு உணவு உண்பதனால் தொடர்ந்து ரத்தம் கெட்டுக்கொண்டே இருக்கிற காரணத்தினால் ஒருவராகவும் எந்த மருந்தினாலும் உங்களை குணமாக்கவே முடியாது. புது புது கிருமிகள் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். உள்ளே எத்தனை கோடி கிருமி இருக்குதுன்னு எந்த விஞ்ஞானியாலும் சொல்ல முடியாது. நீங்கள் சாப்பிடுகின்ற ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு புது புது கிருமி உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அது அந்த கிருமிகள் வளர்ந்து உங்களை கொன்றே தீரும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.